வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க வையகம். இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அக்ஷய திருதியைன்றது நம்ம வந்து எப்படி கொண்டாடுறோம், என்ன நம்ம அதோட வரலாறு என்ன, எதுக்காக நாம் அதை கொண்டாடுறோம் எல்லாமே வந்து இப்போதான் ஒரு பகுதி 1ல நான் சொல்லியிருக்கேன். இப்போ பகுதி 2ல வந்து என்ன நான் சொல்ல போறேன்னா, அதோட ஃபர்ஸ்ட் ஒரு சம்மரி. முதல்ல அக்ஷய திருதியைனா என்ன, எப்படி கொண்டாடணும், என்ன பொருள் வாங்கணும், என்னென்ன செய்யணும், அதை பத்தின ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்துட்டு நம்ம அப்படியே வந்து பகுதி 2 கண்டினியூ பண்ணலான்ட்டு. ஸோ இப்போ அக்ஷய திருதின்னு நான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன சொல்லியிருக்கேன் அப்படி அதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன். இது வந்து என்னன்னா ஒரு முழுக்க முழுக்க மகாலட்சுமி வழிபாடு. ஸோ நம்ம இன்று ஒரு தகவல்ல நம்ம இன்னைக்கு இதை பத்தி நம்ம என்ன சொல்ல போறோம்னாக்கா, வளம் தரும் அக்ஷய திருதியை முழுக்க முழுக்க மகாலட்சுமி எதுக்கு வழிபாடு பண்றோம்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நமக்கு என்ன தேவை? தனம், தானியம், நோய் இல்லாத வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், இது வேணும். இதுக்கு மகாலட்சுமி வழிபாடு ஒண்ணுதான் சிறந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சது. இந்த அக்ஷய திருதியைன்றது வந்து எதனாலனாக்கா, இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. குபேரர் வழிபட்டு லக்ஷ்மி மகாலட்சுமி கிட்ட தாயார்கிட்ட இருந்து செல்வ வளங்களை பெற்ற நாள். அதே மாதிரி பஞ்சபாண்டவர்களுக்கு வந்து கிருஷ்ணன் வந்து அக்ஷய பாத்திரம் கொடுத்த நாள். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாட்டை பாடிதான் ஒரு தம்பதியர்களுக்கு வந்து நல்ல தங்க நெல்லிக்கண்ணியை வந்து கொடுத்ததா மகாலட்சுமி அருள் பொழிந்துதான் ஒரு வரலாறு இருக்கு. ஸோ இது ஜென்ரலா பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் நாம இந்த நாள்ல என்ன செஞ்சாலும் தொடங்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். ஓகேங்களா? அதனால எப்பவுமே நல்ல நாள்ல நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சு பழகுவோம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நாள்ல என்ன பொன் பொருள் வாங்கினா சேரும், கண்டிப்பா சேரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா சேர்ற பொருள் நமக்கு நிலைக்கணும் இல்லையா? அப்போ நாம அதுக்கு சில தானங்களும் செய்யணும். இப்ப இந்த பகுதியே என்னன்னா தானங்கள். எந்த தானம் இருக்கிறதுலே வந்து அன்னதானம் தான் உயர்ந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ எல்லாரும் எல்லாம் செய்யலாமான்னா எது வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்கா 27 நட்சத்திரத்துக்கும் என்ன பொருள் தானம், என்ன உணவுப் பொருள் தானமா கொடுத்தா அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்கன்ட்டு நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சது சாஸ்திரங்களும் சொன்னதை தான் இப்போ இந்த நான் பகுதி 2ல நான் ஷேர் பண்றேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் பொருள் நம்ம என்ன வாங்கினாலும் அது திரும்ப திரும்ப வாங்க வைக்கும். அதே மாதிரி நம்ம என்ன தானம் கொடுத்தாலும் எந்த பொருள் தானம் கொடுக்குறோமோ அதுக்கு பன்மடங்கு நமக்கு திரும்ப வரும். இதுதான் அதோட தாத்பரியம். என்ன தானம் நம்ம கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் வந்து காலப்போக்கில் மருவி மருவி தங்கம் வாங்கினா தங்கம் சேரும், இது வாங்கினா சேரும். ஆனா அது நமக்கு நிலைக்கணும், நல்ல வழியில பயன்படணும், அதுக்கு தானங்கள் செய்யணும். இதுதான் வந்து முக்கியமானது.
ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறோமோ மகாலட்சுமி தாயார் வந்து மனம் மகிழ்ந்து அவங்களோட கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபடணும். மகாலட்சுமி தாயார் எங்க நிரந்தரமா இருப்பா? அவளுக்கு வாசனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாசனை உள்ள மலர்கள், வெண் பொருட்கள், அதாவது மலர்கள்னா மல்லி, முல்லை, இந்த மாதிரி வெண்பொருள்கள், வெண் மலர்களானது முக்கியமா தாமரை. ஸோ தாமரை தண்டு திரி வாங்கி அன்னைக்கு ஏத்துங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்சா இல்லையா எப்பவும் போல பஞ்சு திரியை கூட ரெட்டை திரியா சேர்த்து ஏத்தலாம். அதை தவிர நம்ம அன்னைக்கு என்ன பொருள் வாங்கலாம்? தங்கம் வெள்ளி வாங்க முடிஞ்சவங்க வாங்குங்க, தப்பில்லை. வாங்காதவங்க அவங்களுக்கு தங்க வெள்ளி வாழ்க்கையில இன்னும் சேரணும். அப்போ என்ன பொருள் நம்ம வாங்கினா நல்லா இருக்கும்? நம்மளால முடிஞ்ச ரெண்டு பொருள், விலவும் கம்மி, நல்லா வாங்கலாம், மங்களகரமான பொருள் உப்பு, மஞ்சள். ஏன் கல்லுப்பு வந்து சிறந்தனா, கல்லுப்பு வீட்டுல குறையாம பாத்துக்கணும்னா கல்லுப்பு மகாலட்சுமியின் வாசம். ஏனால் மகாலட்சுமி எங்கு உதித்தால்? பாற்கடலில் உதித்தாள். பாற்கடலில் என்ன கிடைக்கும்? வெண் சங்கு, கல்லுப்பு எல்லாம் வெண்பொருளுக்கு அதிகமாக கிடைச்சது, அமிர்தம் கிடைச்சது எல்லாம் பாற்கடல். ஸோ அதனால அம்பாளுக்கு கல்லுப்பும் மஞ்சளும் அன்றைய தினம் வாங்குங்க. அது வாங்கி பூஜை, அன்னைக்கு பூஜை பண்ணுவீங்கல்ல, பகுதி 1ல எப்போ பூஜை பண்ணணும், எந்த நேரத்துல பூஜை பண்ணணும் எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த டயத்துல நீங்க அந்த பூஜை பண்ணும்போது அந்த மஞ்சளையும் கல்லுப்பையும் அன்னைக்கு புதுசா வாங்கி வைங்க. இல்லைங்க நாங்க ஏற்கனவே வாங்கியிருக்கோம், எங்களுக்கு வந்து புதுசா வாங்க முடியாது இப்போ, ஆனா பிரிக்கலைன்னா பிரிக்காத பொருளா இருந்தா நீங்க அதையே கூட வச்சு பண்ணலாம். இருந்தாலும் ஏன் கல்லுப்பு அன்னைக்கு வாங்குங்கன்னு சொல்றேன்னா, அன்னைய திதி அட்சய திருதியை, எந்த பொருள் நம்ம வாங்குறோமோ அது பன்மடங்கு பெருகும். உப்பு வாங்கினா உப்பு பெருமானம், உப்பு பெருக பெருக நமக்கு தனம் தானியங்கள் பெருகும். இதுதான் அதோட இது. ஸோ என்ன பொருள் வாங்கினோம், அந்த நான் ஃபோட்டோ போட்டிருப்பேன், தனம் தானியங்கள் வைக்கலாம், காசு, பொருள், நகை, வெள்ளி, ஒரு வெள்ளி காயின் வச்சிருந்தா கூட அன்னைக்கு ஒன்று மட்டுமாவது வாங்கி கூட வைங்க, தப்பு இல்லை, பன்மடங்கு வளரும். இது என்னன்னா, ஒரு தம்பதி ஆதிசங்கரர் வந்து பிக்ஷா தேகின்னு கேட்குறாங்க. ஆனா அந்த தம்பதி கிட்ட எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனியும் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை, ஒரு பக்கம் அழுகி போய் ஒரு பக்கம் நல்லா இருக்கு. இருந்தாலும் நம்மளை தேடி வந்து கேட்டிருக்காரே, இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால பரவாயில்லன்ட்டு அவங்களே அன்னைக்கு விரதம் முடிச்சுட்டு அந்த விரதம் முடிக்கிறதுக்கு வச்சிருந்த நெல்லிக்கனியே தானமா கொடுத்தாங்க. அப்ப அந்த ஆதிசங்கர் என்ன சொன்னாரு, இந்த நல்ல உள்ளமும் நல்ல தங்கமான உணத்துக்கு உன்னோட கடைக்கன் பார்வை கொடுக்க கூடாதான்னு கேட்டப்ப மகாலட்சுமி தாயார் தங்க நெல்லிக்கனியை பொழிந்ததா வரலாறு. அது எப்படி பொழிந்ததுன்னா, அந்த நேரத்துல ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி அம்மனை வந்து நம்ம ஆத்தால மகிழ்விச்சு நமக்கு வந்து அந்த தங்க நெல்லிக்கனியை பெற்றாங்க. அது அந்த தம்பதியோட வாழ்க்கையே வந்து உயர்த்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால முடிஞ்சது, எங்ககிட்டயே ஒண்ணுமே இல்லை, எப்பவுமே இந்த ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பழகாதீங்க. சொல்ற வார்த்தை தான் முக்கியம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இல்லை இல்லைன்னு சொல்றத விட நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு பாருங்க. அந்த இருக்கிற பொருளை நீங்க வாங்கி கொடுங்களேன்.
நெய் தானமாக கொடுக்கலாம். கஷ்டப்படுறாங்களா ஒரு வேளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி கால்நடைகளுக்கு, காக்கா குருவிகளுக்கு நெல் கதிரை போடுங்க. அந்த மாதிரி. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து என்ன நம்ம பார்க்கணும்? எந்த மலர்கள் அப்பயே சொல்லிட்டேன், முல்லை மல்லி இதெல்லாம் கொடுங்க. தாமரை மலர் விலையாகத்தான் இருக்கும். கம்மியாக இருந்தால் வாங்குங்க, 10 ரூபாக்குள்ள இருந்தால் வாங்குங்க. இல்லையா உதிரி சாமந்தி வாங்கி சாமிக்கு நல்ல மனமுள்ள பொருட்களை எதை வேணாலும் போடுங்க. ஆத்தாள் நம்பிக்கையாக ஏற்றுக்குவா. இப்போ 27 நட்சத்திரக்காரர்களும் என்ன மாதிரி தானம் செஞ்சால் நல்லதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அஸ்வினி நட்சத்திரம் வந்து கதம்ப சாதம், பரணி நட்சத்திரம் நெய் சாதம், கிருத்திகை சர்க்கரை பொங்கல், ரேவதி பால் பாயாசம், சாரி ரோஹிணி பால் பாயாசம், மிருகசிரிஷம் சாம்பார் சாதம், திருவாதிரை தயிர் சாதம், புனர்பூசம் தயிர் சாதம், பூசம் மிளகு சாதம், ஆயில்யம் வெண்பொங்கல், மகம் கதம்ப சாதம், பூரம் நெய் சாதம், உத்திரம் சாம்பார் சாதம், அஸ்தம் பால் பாயாசம், சித்திரை துவரம் பருப்பு கலந்த சாதம் சாம்பார் சாதம், சுவாதி உளுத்தவடை, விசாகம் தயிர் சாதம், அனுஷம் மிளகு சாதம், கேட்டை வெண்பொங்கல், மூலம் கதம்ப சாதம், பூராடம் நெய் சாதம், உத்திராடம் சாம்பார் சாதம், திருவோணம் சர்க்கரை அல்லது பால், அவிட்டம் சாம்பார் சாதம், சதயம் உளுந்து சாதம், பூரட்டாதி தயிர் சாதம், உத்திரட்டாதி மிளகு சாதம், ரேவதி வெண்பொங்கல். இதுதாங்க நம்ம வந்து 27 நட்சத்திரக்காரனும் அன்னைக்கு தானமாக என்ன பொருள் கொடுக்கலாம்ன்றது. ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி வந்து கொண்டாடணும், என்ன பொருள் நம்ம வாங்கலாம், என்ன பொருள் வச்சு நம்ம தானம் கொடுக்கணும், ஸோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம கிட்ட இருக்கணும்னா, அதாவது பிரதிபலன் பார்க்காத ஒரு தானம் தர்மத்தை நம்ம பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்ம எதுவுமே எதிர்பார்த்து செய்யாமல் செய்கிறோமா, எப்படி அந்த தம்பதிகள் வந்து அந்தணர்கள் வந்து ஆதிசங்கருக்கு இருந்த ஒரு நெல்லிக்கனியும் கொடுத்தாங்களோ, நம்ம கிட்ட இல்லைன்னு தெரிஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுங்க, அதுல ஷேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு வந்து நல்லது செய்வாங்க. நாம் நினைச்சதெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். இந்த நல்ல நாள்ல துவங்கி பாருங்க எல்லாமே.